ஹாய்ங்க, welcome back to Sankar SPK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த காளான் கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரொட்டி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதனால தான் ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணதுக்காக நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நான் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டையும் தனித்தனியாக சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து சோம்பு, கல்பாசி, அதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு 20 முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா திக்காக கிரேவிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் அப்புறமா முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்க்கும்போது கிரேவிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் கசகசா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போவே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஸ்பைசஸ் சேர்த்துருக்கிறதுனால. அவ்வளோதான், நல்லா வதங்கியாச்சு. இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் அளவுக்கு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் வதங்கணும். இதில் இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிடலாமா? வாங்க, அந்த மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த வெங்காயத்தில் இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த பேஸ்ட் இதில் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை லைட்டாக கொதிக்கிற அளவு டைமில் நம்ம வந்து இந்த மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். இதில் மஷ்ரூமை வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மசாலா பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், Kashmiri chilli powder, chilli powder, கொஞ்சமாக மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1.5 teaspoon chilli powder, 2 teaspoon மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க.
இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப நம்ம வந்து இப்போ உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இன்னுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி வேணும், திக்காக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை நான் சாதத்துக்கு வச்சு சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக கேர்டு எடுத்திருக்கேன். கேர்ட் சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வரட்டு. இன்னுமே எனக்கு கொஞ்சம் கிரேவி வந்து திக்காகணும். ஸோ அதனால் இன்னும் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு இது பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு நம்மளோட கிரேவி. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கிரேவி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா இதே தான் நீங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணுவீங்க. இந்த கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மல்லித்தழை தூவி இறக்கணும்னா சுட சுட காளான் கிரேவி ரெடி. இதே மாதிரி நிறைய வீடியோ என்னோடய சேனலை போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது குக்கிங் வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.